என்னடா பாட்டு இது?
ஓ, என்ன பாட்டுன்னு கேக்குறியா?
இது என்ன பாட்டு இது? அதுக்கு இல்ல, இந்த பாட்டை எழுதினவரும் அதை பாடினவரும் பார்த்தா பின்னால வேப்ப மரத்துல போய் தூக்கு பண்ணி செத்துவான்டா.
பேசாத என்ன? ஆ சரி, யா
என் மாமியார தாலி கட்டினா பாட்டு பாடிக்கிறான்.
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு ஒரு கடைக்கு போறோம்.
சரி சரி,
ஒரு தட்டு வாங்கினா தமிழார் பிரி,
ஓஹோ, ஆடி தள்ளுபடி கொடுப்பாங்க.
ஆடி தள்ளுபடி.
இருக்குது சரி.
ஒரு தட்டு வாங்கினா தமிழார் பிரி, ஒரு சோப்பு வாங்கினா ஒரு ஷாம்பு பிரி, ஒரு பொண்ணை கட்டினா ஒரு மாமியார் பிரி.
ஆமா, ஆஹா, தொட்டப்பட்ட பெரியபுரம்.
அதனால மணப்பாரா மாடு கட்டி,
ஆஹா, ஓஹோ,
மணப்பாரா மாடு கட்டி, மாமியால தாலி கட்டி, என் குழந்தையால இழுத்து போடி தலைக்கண்ண, குடும்பம் கூட்டமாக இருக்கும். அடா நீ சேர்த்த பணத்தை நம்ம செலவு பண்ண பக்குவமா, சேர்த்த பணத்தை நம்ம செலவு பண்ண பக்குவமா, அம்மா கையில கொடுக்கும் போடி தலைக்கண்ணு, அவங்க அறுநூறு ஆக்குவாங்க தலைக்கண்ணு. அடி ஆத்தூரா புள்ள ஆத்தூரா, அது மாதான புள்ள, அது மாதான அடி ஆத்தூரா புள்ள ஆத்தூரா, அது மாதான புள்ள, அது மாதான. ஏ ஏறி மேல புள்ள, ஏறி மேல மாறாத புள்ள, மாறாதவன். அடி வெங்க தூர புள்ள, வெங்க தூர வெங்க கொண்ட புள்ள புரியா கொண்ட அடி புகை கொண்டாங்க புரியா. எப்படியா பேசாதீங்க.
ஏய்
ஏய் ஆ டேய், உக்கால வேண்டி கேக்குறான்.
ஓ
நம்ம ரெண்டு பேரும் அண்ணான்ட்ட உம்பிடா,
ஏய் பையன் படுத்துக்கணும் போய்.
அண்ணன் தம்பிடா.
ஆ ஆ என்ன மூணு பேரு
என்னன்னு கேளு. நாங்க அண்ணன் தம்பி மூணு பேரு. நான் தான் மூணு பேர்ல பெரியவன்.
பெரியவன் பெரியவனே நீதான்.
நீதான் வெறியா வெறியா.
பெரிய இல்ல பைத்தியம்.
ஆ ஆ பெரியவன்.
மூணு பேர்ல பெரியவன் நானு. மூணு பேருக்கு மூணு ஊர்ல பொண்ணு கட்டுறது.
ஆ ஆ என்ன ஊர்ல?
எனக்கு என்ன ஊர்ல பொண்ணு கட்டுறது? எனக்கு ஆத்தூர்ல பொண்ணு கட்டுறது.
ஆத்தூர்ல.
ஆஹ் கோட்டையம்மால இருக்க குமார் ஊரு,
அம்மா.
ஆ
அதுக்கு மேற்கால இருக்க மேட்டாத்தூர்.
ஆ ஆ
ஆத்தூர்ல பொண்ணு கட்டுறது எனக்கு.
டேய் டேய் கெட்டிக்காரன், இதெல்லாம் யாருடா?
உனக்கு
போயப்பல பையனை கால் மண்ணில் சேர்க்கணும்னு வந்து கேட்க வந்துட்டான்.
ஆ ஆ யாரு உன் பையனா?
அவன் அவன் என் பொண்டாட்டி பின்னா போ பின்னால போறேன் சின்ன பையன்.
ஏன்னா சார மாடே வந்து பார்த்துட்டு போகுது.
என்ன பொண்ணு பொண்ணு பொண்ணு.
எதுக்கு
யாருக்கு பார்த்துட்டு போறாங்க?
ஆ
பொண்டாட்டி பார்த்துட்டு போகுதுன்னா அவர் காலையில சண்டை இருக்குது.
ஏன் ஆமா
ஆ ஆ அடிச்சுட்டு வந்துக்கிறாரு.
ரெண்டு தட்டு தட்டி வந்துருக்கான்.
ஆ பத்த வைக்கல.
ஆமா, அது அடுப்பே பத்த வைக்கல. பார்த்தது என்னடா நம்மள ஆம்பியானுக்கு யார் சாப்பாடு போடுவாங்க?
ஆ போடுவாங்க.
ஊர்ல என்ன சோறு ஆகினாலும் நம்ம ஆம்பியானுக்கு பிடிக்காத,
ஆமா
குடிக்காத.
நாம சாப்பிடறதுல அது கொஞ்சம் கொண்டு போய் கொடுப்போமே
ஆ
ஆமா பாத்தியா?
அப்படின்னு
வந்திருக்குது இது.
டேய், வேலி ஓரத்துல ஒரு பட்டையை கழிச்சிட்டு வந்திருக்கு, அதுல மிச்சம் வாயிலே கவிட்டு வந்திருக்கு.
ஓ ஆ ஓ அஞ்சு முழுவதும் இருக்காதுங்க.
ஏன்டா அம்மா தண்ணி கிடக்க முழுவாத இருக்குது. இருந்த உடனே உடனே நல்லவனுக்கு என்ன ஊர்ல பொண்ணு கிடந்து?
ஆ என்ன ஊர்ல?
அதாவது சூரம் இது இருக்கு பாரு, ஏரி
ஆ
வெங்கந்தூர் வெங்கந்தூர்
பாலத்துல பொண்ணு கிடது.
ஏரி பழத்துல.
சின்னவனுக்கு எங்க கிடந்து?
எங்க?
ஆஹ் சூரப்பட்டி வெங்கந்தூர் இருக்கு, கண்டாச்சிபுரத்தை பக்கம் அங்க பொண்ணு கிடந்து.
தூரம் தூரப்பட்டுல. ஆ ஆ
எங்க மூணு பேர் பொண்டாட்டியும் எங்க அப்பா வெளி பாசமா வச்சிருப்பாங்க.
உங்க அப்பா மட்டும் பாசமா வச்சுனுக்கிறாரா? வச்சுனுக்கிறாரு மூணு பேர் பொண்டாட்டியா?
ஏன் உங்க மூணு பேர் கொண்டாடி உங்க அப்பா வச்சுருக்கிறாங்க.
ஆமா, எங்க அப்பாவை நொட்டிக்கிட்டு இருக்காங்க.
நீ சொன்னா?
இருந்த உடனே வேணாம் ஏன்னு கேளு, எங்க அப்பா பேர்ல ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருக்கு, துணி துவச்சி கொடுப்பாளுவ, அவங்களுக்கு சாப்பாடு வேலைக்கு வேலை கொடுக்கறது.
ம் ஆ பத்தாயிரம் நல்லா இருக்குது. ஆ ஆ
எங்க அம்மாவை கண்டா நெடு நாத்தம், எந்த நேரமும் எங்க அம்மாட்ட வாங்கி கொடுத்து வாங்கி சண்டை வாங்குறது, எங்க அம்மாவை இழுத்து போட்டு அடிக்கிறது.
பிடிக்காது. சண்டை வாங்குறது, அடிக்கிறது.
இப்படியா இருந்த உடனே நாங்க மூணு பேரும் மூணு ஊர்ல இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ நீ கூத்தாட
நான் கூத்தாட வந்துட்டேன்னா
ஆமா.
வந்துட்ட, லாரி ஓட்டுற வேலை, அம்மா
எங்க நல்ல லாரி ஓட்டுற வேலை, அவன் லாரி ஓட்ட போடுவான். எங்க சின்ன எங்க சின்னம்மா பூ கடைக்கு போடுவான்.
ஓஹோ, ஆஹா,
பூ கடைக்கு.
மூணு பேரு மூணு ஊர்ல இருக்கிறோம்.
ஆ என்ன புண்ணியம், எதுக்கு இருக்கணும்?
மூணு புள்ள பத்தி என்ன புண்ணியம், இந்த உயிரை வச்சுக்கிட்டு நாம ஏன் கிடப்பானா, மருமகன்கிட்ட உதவ வாங்கிட்டு அப்படி ஒரு கவுரு எடுத்துக்கிட்டு தூக்கு போட்டுக்கிறதுக்கு முந்திரி தோப்பு கிளம்பிட்டாங்க.
செத்து போக வேண்டியதானே. ஆ ஆ கிளம்பிட்டாங்க.
போன உடனே முந்திரி தோப்புக்கு போனாங்களோ அவசரம் சாவ பயந்தவங்க எங்க அம்மா கொண்டு போய் கிளம்பையில கவுத்து போட்டு போனதுக்கு அழுதுட்டு, ஏன் நம்ம சாவணும், ஒரு கிழமையன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு அறக்கணுமாச்சே அப்படின்ட்டு தாலி அறக்கணும்னு நேரா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ போட்ட அழுதுட்ட, ஏன் சாகணும்? ஆ அறக்கணுமாச்சியா? ஆ ஆ ஆ
நம்ம சும்மா போனா யாரும் கூப்பிட மாட்டாளுவ.
கூப்பிட மாட்டாங்க.
அந்த முந்திரி தோப்புல ஒரு புங்க மரம் இருந்தது.
ஆ இருந்தது.
இந்த கொட்டை பூரா இறங்கி கிடந்தது.
ஆ
இத பூரா பொறுக்கி மடியில கட்டிக்கிட்டு எங்க அம்மா தெரு மேல இப்படி அதுக்கி அதுக்கிட்டு வராங்க.
கட்டிக்கிட்ட. ஆ அதுக்கு அதுக்கு நடந்து வராங்க.
எங்க மூணு பேர் பொண்டாட்டி பார்த்தாலுவ, ஓ அத்தான் காலையில கோவிச்சுக்கிட்டு போய் யாருக்கா மல்லாட்டம் வாங்கிட்டு கூலி வாங்கிட்டு வராங்க.
பார்த்தாளுவ. ஆ ஆஞ்சிட்ட. ஆ ஆ ம் இப்படியே வா.
மூணு பேர் பார்த்துட்டு என் பொண்டாட்டி என்ன சொல்றான், அத்தா அப்படியாவா சுடு தண்ணி போட்டு வச்சிருக்கான், இட்லி சுட்டு வச்சிருக்கேன் சாப்பிடுன்றான்.
ஆ ஆ ஆ இப்படியே வா.
நல்ல பொண்டாட்டி என்ன சொல்றான், அத்தா அப்படியாவா தோசை சுட்டு வச்சிருக்கேன், கறி குழம்பு வச்சிருக்கேன்றாயா.
ஆ ஆ ஆ நல்ல பொண்டாட்டியா.
நல்ல பொண்டாட்டி. சின்ன பொண்டாட்டி என்ன சொல்றான், அத்தா அப்படியாவா தோசை சுட்டு வச்சிருக்கேன், நான் வாழைக்காய் பொரிச்சு வச்சிருக்கேன்னா, சோறு வடிச்சு வாழைக்காய் பொரிச்சு வச்சிருக்கேன்னா.
ஆ இப்படியே வா. ஆ வாங்க. ஆ சரியா பார்த்தான்
எங்க பாப்பா பார்த்தான், என்ன மூணு பேரு நிம்மா இன்னைக்கு அம்மா பொண்டாட்டிக்கு வரவேற்பு கொடுக்குறாள்வ, மடி பெருசா இருக்கு தானே இவங்க வரவேற்பு கொடுக்குறான் அப்படின்ட்டு என் அப்பங்காரன் இதை பாட்டா பாடுறான்.
குடுக்குறாளுவா. ஆ ஆ
எப்படி எப்படி எப்படி?
பாட்டா பாடுறான்.
எப்படி பாடுறான்? அடி ஆத்தூரா புள்ள ஆத்தூரா அது பாதான புள்ள கட்டு பாதானவன் அடி அடி வளர்த்தா புள்ள அடி வளர்த்தா ஏமாறாத புள்ள ஏமாறாதவன் அடி புள்ள வெங்கல் புறா புங்க கொண்ட புள்ள புளியா கொட்ட அது புங்க கொண்ட புள்ள புளியா கொட்ட. எங்க அப்பாக்கார பாடா பாண்டா மாதிரி வா நம்ம அப்பா சாங்க பழிக்காது அப்படி எங்க அம்மா மடியில இருந்த அந்த பொங்கு கொட்டியா மாறி தெருவில் அடிச்சுட்டு போய் கொட்டாயில பூந்துக்கிட்டாங்க.
ஆ பாரு வலிக்காத பாரு எசுட்ட பூந்துக்கினாங்க.
எங்க பொண்டாட்டி மாரி ஒண்ணு வந்திருக்கு.
வரேன் இரு. கொண்டாடி நானு. ஐயா தத்த தான தானே தன தான தானே தனன தான தானே தனதானே ஐயா தனதானே.
எங்கம்மா பாடுறாரு பாத்தியா?
எப்படி
தட்டா தானா தானானே தனியா போய் பானானே தண்ணி இல்லாமல் வந்தானே தனதானே.
பாட்டு அடையா ராசா
ஏன் அது கூட தான் கொண்டு வச்சு முடிக்கணுமா?
கடக்கிட்டு அங்கேயே கடை நீ ஆடி போட்டு ஆவணி போட்டு இந்த ரெண்டு மாசமும் அங்கேயே கிடக்க.
ஏன் சரி சரி.
அப்புறம் வெளியே வர வச்சோம்.
ஆ ஆ ஆமா
ஏன்னு கேட்டா நம்ம பாடுறதான் திருப்புகழ். ஏன் பொதுவாக எடுத்து போனா தேசங்கள் தோறும் பாஷைகள் வேறு.
ஆமாமா.
இன்னைக்கு வடக்க போ, அப்ப பாரத கூத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா, முக்கிய விரும்புவாங்க.
பாரதத்தான் முக்கிய விரும்பும். ஆமா, தெக்க போனா Ramayana த்தை தான் விரும்புவாங்க.
ஆமா, விரும்புவாங்க.
அதே சமயத்துல மேற்க போனா பொண்ணு வேஷக்காரன் வந்து கெட்டிக்காரன் தள்ளிக்கினி ஜனங்க மேல ஊந்து பேரணும்.
ஆ ஆ பாஞ்சாலி கட்டிட்டு வந்தா கூட அவன் கட்டிக்காரன் மேல ஏறி படுத்துக்கணும் பொண்ணு எடுத்து மேல.
ஆமா ஆமா.
அப்பதான்
அப்படி இல்லை அங்க இருக்கிற மண் ஓட்டம் என்ன சொல்லுவான்?
என்ன
என்ன வாத்தியார் நாடகம் தூக்கல, என்ன வாத்தியார் நாடகம் தூக்கலன்னுவான்.
தூக்கல அப்படி ஒண்ணு
இப்ப கீழ் நாட்டு பக்கம் போனான், வெங்காலட்டிப்பாளையம் நடேச வாத்தியார் பாடின திருப்புகழ ஒண்ணு பாடினாதான் அவங்க வேஷக்காரரா மதிப்பாங்க.
ஆ ஒத்துக்குவாங்க. ஆமாங்க அப்படின்னுவாங்க.
அப்படின்னா அவன் சும்மா டூப்புள் கட்டுன்னு நினைப்பாங்க. அதை போல திருப்புகழ் இது.
ஆ ஆஹா யாருங்க?
இந்த திருப்புகழை இயற்றினவர் யாரு? அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதன்.
ஆமா.
ஆ எங்க?
அவங்க எந்த எங்க வாழ்ந்திருக்காரு? திருவண்ணாமலையில வாழ்ந்திருக்காரு.
ஓஹோ.
ஒவ்வொரு மனிதனா பிறந்தா ஒரு கெட்ட பழக்கம்னு ஒண்ணு இருக்கும்.
ஆ உண்டு உண்டு.
சில பேர் வெத்தலை பாக்கு போடுறாங்க, ஆம்சு போடுறாங்க, பீடி பத்த வைக்கிறாங்க, சாராயம் குடிக்கிறாங்க.
ஆ ஆ இல்ல ஆ ஒரு பழக்கம் இருக்கணும்.
அப்படின்னு ஆளுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும்.
அது
அருணகிரிநாதருக்கு என்ன கெட்ட பழக்கம்?
என்ன பழக்கம்?
கூச்சா வீட்டுக்கு போறதான் கெட்ட பழக்கமா.
ஓஹோ, தினம் தாசி வீட்டுக்கு போகணும்.
ம், தாஜ் வீட்டுக்கு போவாரு.
சரி.
அதனால ஒரு நாள் கையில காசு இல்லை.
ஆ ஆ ஓஹோ.
அவங்க அக்கா வீட்டுல இருந்தாங்க. அவங்க அக்காவை போய் காசு கேட்கறாரு. இந்த அக்கா என்ன சொல்றாங்க?
ஆ அது சரி.
எத்தனை நாள் கொடுத்து பார்ப்பாங்க. அவங்க என்ன சொன்னாங்க?
ஆ
காசு வாங்க நீ எங்க போறேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
தெரியும்.
நீ தாஜ் வீட்டுக்கு தான் போற.
போறா.
அந்த தாஜ் கிட்ட இருக்கிறது ஒண்ணுதான், என்கிட்ட இருக்கிறது ஒண்ணுதான்.
ஆ ஆ
போகணும்னா என் பக்கத்துல வந்து போட்டுக்கிடான்ட்டாங்க.
ஐயோ ஆ சரி
அவர் அவர் கோபம் வந்துடுது. என்னடா கூட பிறந்த அக்காவே இது போல சொல்றாங்க, இது ரெண்டாம் பேருக்கு தெரிஞ்சா நம்ம வெளியே தலையை காட்ட முடியுமா?
சொல்லுங்க, அசிங்கமா போடுமே.
அவர் சாவறதுக்கு துணிச்சிட்டாரு.
ஆ எங்க போய்?
எங்க சாவுறாரு? திருவண்ணாமலையில ராஜகோபுரம் சொல்றாங்களே, அந்த நாளையில வல்லாள் ராயன் கட்டின கோபுரம் அது.
ஆமா, கோபுரம்.
உள்பக்கமா படி வச்சு கட்டிக்கிறாங்க.
ஆ ஆ ஓஹோ,
உயர ஏறுறாரு, அங்கிருந்து கீழே குதிக்கிறாரு. குச்ச உடனே முருகர் வந்தாரு, கையில பிடிச்சினாரு.
சரிதான்.
அப்பா நீ சாவக்கூடிய வயசு இல்லை, என்னுடைய புகழை பாடு, உனக்கு மீண்டும் நாட்டுல புகழ் கிடைக்கும் அப்படின்னு முருகர் சொல்றாரு.
வயது இல்ல, பாடு அப்படின்னாரு. ஆ ஆ நான் எப்படி பாடுவது?
என்னங்க நான் படிக்க தெரியாதவன், என் உன் புகழை நான் எப்படி பாடணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
சரிதான்.
அன்னை கொடுத்த சக்தி வேளால அருணகிரி நாட்டுல முருகப்பெருமான் எழுதினார்.
ஆ ஆ எழுதுறார் திருப்புகழ்.
அவர் பாடத்தான் திருப்புகழ். அதே போல புதுவை மாநிலம் ரிங்காரெட்டிப்பாளையம் நடேச வாத்தியார், நான் மட்ட பையனா இருக்கும்போது அவர் கூட ஆடிக்கிற சூர வேஷம் கட்டின்னு வந்தா அப்படி மிரண்டு ஓடி வந்துடும் இடைய.
ஆ ஆ ஆசிரியர். ஆ சரிங்க. ஆமா.
அப்படியாப்பட்ட ஆளு.
ஆ ஆ
அவர் என்ன பண்ணுவாரு, நூத்தி அறுபது குழந்தை திருப்புகழ் எழுதுகிறார்.
எழுதினார்.
இவங்க ரெண்டு பேரும் சாமி மேல எழுதிக்கிறாங்க.
ஆ ஆ
மறந்த மாமதை தேவந்தூர் ராமசாமி வாத்தியார்.
ஆமா.
இப்ப யார் வந்தாலும் ஆட்டக்காரர் வந்தாலும் அந்த ராமசாமி வாத்தியார் பாடின பாட்டை தான் பாடிருக்கிறாங்க.
ஆ ஆமா ஆமா.
அவர் என்ன அந்த மனிதனுக்காக என்ன சொல்றாரு?
எப்படி?